வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது, நிறைய பேஷண்ட்ஸ் ரொம்ப சொல்லுவாங்க, சார் எனக்கு வாயில் புண்ணு வந்து ஆற மாட்டேங்குது, நாக்கில் புண்ணு வந்து ஆற மாட்டேங்குது, வயிற்றில் புண்ணு வந்து ஆறுறதுக்கு ரொம்ப நாள் எடுத்துக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பயன்படக்கூடிய ஒரு ஹோம் ரெமெடி தான் சொல்ல போகிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை தாங்க. இந்த மணத்தக்காளி கீரை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். வாரத்தில் மினிமம் ஒரு நான்கு நாளாவது எடுத்துக்கலாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்துக்கலாம். மணத்தக்காளி கீரையாக நீங்கள் எடுத்துக்கலாம், அதை சூப்பாகவும் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு ஃபார்மேட்டில் நீங்கள் எடுத்துக்க போகும்போது நல்ல ஒரு மாற்றம் உடம்புல ஏற்படும். ஜென்ரலாகவே மணத்தக்காளி வந்து சித்த மருத்துவத்தில் காயக்கற்ப மூலிகையை நம்ம பயன்படுத்துகிறோம். காயக்கற்ப மூலிகை எல்லாமே வந்து உடலில் வந்து செல்லோட ஏஜிங் அதிகரிக்கக்கூடியது, அதாவது வாழ்நாளை நீட்டிக்கக்கூடிய தன்மை உடையது தான் வந்து காயக்கற்பமாக பயன்படுத்துவோம். அந்த வகையில் அந்த மணத்தக்காளியும் காயக்கற்ப மூலிகையில் ஒன்று தான். ஏன்னா மணத்தக்காளியை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா அதில் வந்து ஆன்டி அல்சர் ப்ராப்பர்ட்டி இருக்குது. தென் வந்து வூண்ட் ஹீலிங் ஆக்டிவிட்டி அதுக்கு இருக்கனால எங்கே வா உடல் சார்ந்த புண்கள், வாய் வழியாக உண்டாகக்கூடிய புண்கள் இருந்தாலும் அதை ஆற்றக்கூடிய தன்மை வந்து இந்த மணத்தக்காளிக்கு இருக்குது. ஸோ தாராளமாக இந்த நாள்பட்ட வாய் வாயில் வரக்கூடிய புண்களுக்கும் வயிற்றில் வரக்கூடிய புண்களுக்கும் நீங்கள் மருந்துகளோட இந்த மணத்தக்காளி கீரையும் எடுத்துக்கிறது நல்லது. நன்றி நண்பர்களே.